இல்லறம் ஒருவனுக்கு நல்லபடி இருக்கணும், அதே சொர்க்கம். தினம் தினமும் மனைவிக்கு ஊசி மருந்து போட்டுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? அதே போட்டு மனைவி டடமாக இருப்பாள், டடமான உடம்பு இருக்கும். ஆனால் கணவனுக்கு கிராணி இருக்கும், சாப்பிட்டா ஜீரணமாகாமல் வயிற்றுப்போக்கு போயிட்டே இருப்பான், அப்படியே நெளிந்திருப்பான். அவனுக்கு தெரியும், அவன் நல்ல குணமுள்ளவனா இருப்பான். ஆனால் உடம்பு என்ற சிறந்த செல்வம் இல்லை அல்லவா? அவன் நித்தனத்தும் ஏங்கி சாவான் அவனுடைய உடம்பை பார்த்து. அதுவும் நிவர்த்தியாக எல்லாம் குறைவு நீ நான் இப்போது சொல்லுவேன், கற்பனை அல்ல, உண்மையே நடைமுறையே. இப்படி உள்ளவர்கள் எல்லாம் இதெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு உபாயம் உண்டா என்று கேட்பாள். எனக்கும் என் கணவனுக்கும் அந்தரங்க வாழ்க்கை நடந்து 5 ஆண்டுகள் ஆச்சு, கடவுளே எனக்கு வாய்ப்பே இல்லையா, என்னுடைய வாழ்க்கை இப்படி பாழாகிவிட்டதே என்று வெளியே தெரியாமலே உள்ளம் அப்படியே வெதும்புவார். அஞ்சேல் மகளே, அவனை நான் குணப்படுத்தி உன்னோட வாழ செய்கிறேன் என்று ஆற்றல் அகத்தீசனுக்கு உண்டு.